இந்த முன்னறிவிப்பு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சம்பவம், மதீனாவில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். புகாரியில் 7094வது ஹதீஸு, 3302வது ஹதீஸ். அப்புறம் muslim இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 89, 90, 92, muslim லேயே 5564, 5565, புகாரியில் 3302. ஸோ இவ்வளோ இடங்கள்ல இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு நம்பகமான ஹதீஸ், இதை மறுக்கவே முடியாது இந்த ஹதீஸை. இப்போ இந்த ஹதீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு நாள் இருக்காங்க, திடீர்னு துவா செய்கிறாங்க, இறைவா எங்கள் ஷாம் நாட்டில் எங்களுக்கு சுபிட்சத்தை வழங்குவாயாக அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன சொல்றாங்க, இறைவா எங்கள் யமன் நாட்டில் எங்களுக்கு சுபிட்சத்தை வழங்குவாயாக, ALLAH எங்க பரக்கத்து செய்ய அப்படின்னு சொல்லி யமன் நாட்டுக்காக துவா செய்றாங்க. அப்போ கீழே இருக்கக்கூடிய மதீனாவாசிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள் நஜ்து பகுதியிலும் நஜிதுக்காகவும் துவா செய்யுங்க அல்லாஹ்வுடைய தூதரே, நம்முடைய நஜிதுக்கும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறாங்க. இது மாதிரி வந்து 3 வாட்டி நடக்குது. ஷாமுக்கு பரக்கத் செய்ய ALLAH, யமனுக்கு பரக்கத் செய்ய ALLAH அப்படிங்கிறாங்க. நஜிதுக்கு துவா செய்யுங்க அல்லாஹ்வுடைய தூதரேங்கும்போது அமைதியாக இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸோ இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல ஏன் துவா செய்யல அப்படிங்கிற ரீசன் வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்கேதான் கையை காட்டி சொல்றாங்க, அங்குதான் குழப்பங்களும் ஃபித்னா அப்படின்னு இருக்கு, அங்க ஃபசாத் இல்ல, குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் ஷைத்தானின் கொம்பும் உதயமாகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கர்ணு ஷைத்தான் அப்படிங்கிறாங்க. இந்த கர்ணு பொறுத்த வரைக்கும் வந்து கொம்பு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பொருளும் இருக்கு. என்ன அந்த பொருள் அப்படின்னா தலைமுறை, அதாவது ஒரு நூற்றாண்டு, ஒரு காலகட்டம், இப்படி கூட அதை பொருத்த முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரபலமான ஹதீஸ் இருக்குல்ல, உங்களில் சிறந்தவர்கள் என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர்கள், அதற்கு அடுத்தவர்கள் அடுத்த தலைமுறையை சார்ந்தவர்கள். அதுல வந்து கர்ணு சும்மல்லசி எலூனஹும் சும்மல்லசி எலூனஹும்னு வரும். அதாவது உங்க ஹைருல் கர்ணி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வரும். அதாவது உங்களில் கர்ணில் சிறந்த கர்ணு என்னுடைய கர்ணு, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கர்ணு, அதுக்கு அடுத்தது மூணாவது கர்ணுங்கும் போது முஃபஸிரின்கள் முஹத்திஸீன்கள் எல்லாரும் என்ன கர்ணுக்கு என்ன பொருள் கொடுக்குறாங்கன்னா, ஒரு முதல் தலைமுறையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த தலைமுறைக்கும் 100 ஆண்டு அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ இந்த ஒரு மீனிங் இருக்கு. அதாவது கர்ணு ஷைத்தான் அங்கிருந்து தொடங்கும், ஷைத்தானுடைய காலகட்டம் அல்லது ஷைத்தானுடைய ஆட்சி முறை அல்லது ஷைத்தானுடைய தலைமுறை அங்கிருந்து தலை தூக்கும் அப்படிங்கிறாங்க. ஷைத்தானுடைய கொம்பு அப்படிங்கிறதும் அதுல மீனிங் ஆகுது. ஆனால் அது கொம்புங்கிற நேரடி அர்த்தத்துல நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா மல்டிபிள் அர்த்தம் போது ரெண்டு அர்த்தமே நம்ம பொறுத்த வந்து பார்க்கணும். அப்போ வந்து இதுல வந்து நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, இது என்ன பகுதி, இதை ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி குறிப்பிட்டாங்க? அப்போ நஜ்து அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த பகுதி எது, ஏன் வந்து ஷைத்தானோட இதை ஒப்பிட்டாங்க, ஷைத்தானுடைய காலகட்டத்தோட ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. ஏன்னா இதுல நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இது ஈராக்கை சேர்ந்தது. ஏன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அந்த விளக்கத்தை கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஹதீஸ்ல வந்து சஹாபாக்களே சொல்லிட்டாங்க, இது நஜ்தை குறிக்கும், நஜ்துங்கிறது ஈராக்கை குறிக்கும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு செயல் நடைபெறும் போதுதான் மனிதர்களுக்கு வந்து அது வெளிப்படுமே தவிர முன்கூட்டியே அறிவது வந்து சஹாபாக்கள்னால கூட முடியாது. நாம அந்த காலகட்டத்தில் இருந்தா கூட அன்னைக்கு பூமியில எங்க ஃபசாத் இருக்கோ அந்த ஊரை ரிலேட் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம், நஜ்துங்கிறது இதை தான் குறிக்கும் அப்படிங்கிறது. அப்ப அந்த வகையில சஹாபாக்கள் பார்த்த வகையில அந்த காலகட்டத்தில் ஹாரிஜியாக்கள் அங்க ஃபித்னா ஃபசாது பண்ணாங்க. ஸோ அந்த பகுதி வந்து மேடான ஒரு பகுதி, அதாவது மேடான பகுதியை என்ன சொல்லுவாங்க, நஜ்துன்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஸோ மேட்டு பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்கிற அந்த ஆங்கிள் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சிந்திச்சு என்ன சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட ஷைத்தானுடைய பகுதி அதுங்கிறாங்க. ஆனா உண்மையில அது கிடையாது. ஏன்னா அதுக்கு கூடுதலா வேற சில ஆதாரங்கள் இருக்கு. எது ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திசையை நோக்கி கையும் காட்டுறாங்க. நஜ்துன்னு மொட்டையா சொல்லியிருந்தா ஏதோ ஒரு நஜ்து குறிக்கும்னு கூட நாம வந்து பொருள் சொல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டிலிருந்து வெளியே வந்து கிழக்கில் கையை காட்டி, அதாவது நீங்க மதீனாவுடைய மேப் எடுத்து பாருங்க, கிழக்குங்கிறது இந்த பக்கம், அதாவது கிழக்கு மதீனால இருந்து மக்கால இருந்து கிழக்குன்னா இந்தியா சைடு, மேற்குன்னா அதுதான் மேற்கத்திய உலகம் தானே சொல்றோம், லண்டனு யூரோப் எல்லாத்தையுமே வெஸ்டர்ன் கல்ச்சர், வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ வெஸ்ட்னா அது, கிழக்குன்னா இது. அப்ப கிழக்கு நோக்கி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் நஜ்து என்று குறிப்பிடப்பட்டது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுதி இன்னைக்கு இருக்கு இல்லையா, ரியாத் இருக்கு இல்லையா, ரியாது தலைநகரம் ரியாதா இருக்கு இல்லையா, சவுதியுடைய தலைநகரம் ரியாதை தான் நஜ்துன்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இந்த பெயர் தான் பல ஆயிரம் வருடங்களாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இப்போ 1930கள் வரைக்கும் அதோடைய ஊருடைய பேர் என்ன, நஜ்துன்னு தான் இருந்தது. அதுக்கு ரியாதுன்னு பேர் இல்லை. இப்போதான் அதுக்கு பேரே மாத்துறாங்க. அந்த 1923 இஸ்மானிய கிலாஃபத் வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பெயர்கள் மாத்தினாங்க. அதுல மாற்றப்பட்ட ஒரு பேர் வந்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நஜ்தை வந்து ரியாதுன்னு சொல்லி மாத்தினாங்க. அப்போ அதை மாத்துனதே வந்து ஒரு சர்ச்சைக்குரியான விஷயம். ஏன்னா நஜ்து அது குறிக்குது குறிக்கலைங்கிறது அது ரெண்டாவது சாப்டர்னு வச்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்ட ஒரு பேரை வந்து நம்ம மாத்தலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புனிதமான அந்த வாயிலிருந்து மக்கான்னு சொல்லி அந்த ஊருக்கு பேர் வந்துருச்சு. அந்த ஊருக்கு நம்ம மக்கா வந்து மாத்த முடியுமா? மாத்தக்கூடாது இல்ல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தின நஜ்துங்கிற அந்த வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த அந்த வார்த்தை ஏன் தேவையில்லாம ரியாதுன்னு மாத்தினாங்க? அது ஒரு முக்கியமான ஒரு மேட்டர். ஏன்னா இது மாத்தினதே வந்து ஒரு தவறு தான். ஏன்னா நஜ்து இது குறிக்காதுன்னு வேணா நீங்க வெளிப்படையா சொல்லிட்டு போங்களே தவிர ஊர்ல இருந்த பேரை நீங்க ஏன் மாத்துறீங்க? இதுவும் நஜ்து தான், ஈராக்ல இருக்கிறது நஜ்து தான் சொன்னா சொல்லுங்க. ஆனா ஊரு நீங்க மாத்துனது வந்து அது கூடுதல் சந்தேகத்தை தருமா இல்லையா? ஒருவேளை இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருப்பாங்க, இது நம்ம மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மாத்துறாங்கன்னு கூட சந்தேகத்துல நீங்க வாண்டடா போய் அது சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு நிகழ்வா வந்து அது அமைஞ்சிரும். சோ அதனால இது ஒரு முக்கியமான மேட்டர். அப்ப அந்த நஜ்துங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டது ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டிலிருந்து கை காட்டினா அது எங்க வருமோ அதுதான் நஜ்து. அந்த கை காட்டக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாது. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு சந்தர்ப்பங்கள் நீங்க ஹதீஸ்களை நீங்க நடத்தி பாருங்க. நஜ்து பிரதேசத்தை நோக்கி நாங்கள் ஒரு போருக்கு புறப்பட்டோம்னு ஹதீஸ் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈராக்குக்கு ஏதோ ஒரு போருக்கு போனாங்களா? போல. சோ அப்போ எது நஜ்துன்னு பாத்தீங்கன்னா அப்பவும் ரியாதை நோக்கி அந்த இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்குதல் பண்ணாங்க. அதாவது மக்கா, அதாவது சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பகுதி நீங்க வந்து புரிஞ்சுங்க. ஒன்னு கிழக்கு சவுதி அரேபியா, இன்னொன்னு மேற்கு சவுதி அரேபியா. ரெண்டா இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். மேற்கு சவுதி அரேபியாவை ஹிஜாஸ் என்று சொல்வார்கள். இந்த ஹிஜாஸ்ங்கிற பகுதி தான் செழிப்பான பகுதி. இந்த செழிப்பான பகுதியில தான் மக்கா இருக்கும், மதீனால இருக்கக்கூடிய விவசாய பூமி இருக்கும். அதை தாண்டி இந்த பக்கம் போனீங்கன்னா தபுக் இருக்கும். இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா யமன் இருக்கும். யமன் வந்து அது தனி பிரதேசமா தனி நாடாக அது இருந்தது. இது வந்து ஹிஜாஸ் அப்படின்னு சொல்லி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நிறைய இடத்துல ஹிஜாஸ் அப்படின்னு தான் இந்த பகுதியை குறிப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாஸுக்கு தான் ஆட்சியாளராக இருந்தாங்க. அவர்கள் நஜ்து பிரதேசத்து, அதாவது சவுதி அரேபியான்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அவங்க ஆட்சியாளராக இருக்கல. அப்போ நஜ்து வந்து பல்வேறு ஹதீஸ்கள்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வராங்க. இன்னொரு ஹதீஸ்ல கூட பாத்தீங்க அப்படின்னா நஜ்து பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, யமன் நாட்டு திசையை கை காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கை அதோ அங்கே இருக்குங்கிறாங்க. யமன் நாட்டை டைரக்ஷனே காட்டி சொல்றாங்க, இறை நம்பிக்கை இந்த ஊரு சார்ந்தது அப்படிங்கிறாங்க. கல்மனமும் இரக்கமற்ற கடின சுபாவமும் ஒட்டகத்தின் வாள்களை பிடித்தபடி அவற்றை அதட்டி கொண்டே நாடோடிகளாக சென்று கொண்டிருக்கும் ஒட்டக மேய்ப்பாளரிடையே அது காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, அங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும், குழப்பங்களும் தலை தூக்கும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடத்துல நஜ்துங்கிற பேர் இல்ல, ஆனா இந்த ஷைத்தானுடைய கொம்பு, குழப்பங்கள், அதாவது இந்த ஃபித்னா தலை தூக்குங்கிற அந்த ரெண்டு கூடுதல் விவரங்கள் இருக்கு. எப்பயுமே ஒரு ஹதீஸை பார்க்கும்போது சொன்னல, ஒரு ஹதீஸுடைய டீட்டெயில் பல ஹதீஸ்ல கிடைக்கும், அதோட எக்ஸ்பிளனேஷன் பல இதுல கிடைக்கும். சோ இந்த இடத்துல அவங்க நஜ்தை பற்றி கூடுதலா ஒரு தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒட்டக மேய்ப்பாளர்களா அவங்க இருப்பாங்க அப்படிம்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து அவங்களுடைய கல்ச்சர் என்னன்னா ஒட்டகம் மேய்க்கிறது இல்ல, ஆடு மேய்க்கிறது. மதீனாவாசிகளுடைய கல்ச்சர் பொறுத்த வரைக்கும் ஆடு மேய்க்கிறது. அப்ப ஆடு மேய்க்கிறது அவங்களுடைய கல்ச்சர் தேவை. அப்ப மக்காவாசிகள் தான் ஒட்டகம் மேய்ச்சாங்க. ஆனா இவங்க நஜ்து கிடையாது இல்ல, ஏன்னா அவங்க மக்கா உள்ள இருக்காங்க. இப்ப மக்காங்கிறது ஹிஜாஸுக்குள்ள இருக்கு, அப்ப நஜ்து சார்ந்தது கிடையாது. அப்போ இது வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அரபுகள் வந்து அந்த இடத்துல ஒட்டகங்கள் மேய்ச்சிட்டு இருந்தாங்க, பாலைவனத்துல இருந்தாங்க. அவங்க தான் பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இந்த இது கூட இருக்கும் பாருங்க, அந்த ரசூலா வந்து சூறையாடிட்டு போறது, அந்த கொலைகார அந்த வேலை செய்யறது, ரசூலா ரொம்ப தொந்தரவு பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தான் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஒரு அடையாளம் கூட வந்து நீங்க புரிஞ்சுக்க முடியும். இந்த இன்னைக்கு சவுதியில இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர் வந்து என்னவா இருக்கு, அந்த ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று போடுறாங்களா, ஒரு துணி போட்டு மேல ஒரு ரிங்கு மாதிரி போடுறாங்க பாருங்க. இந்த ரிங்கு வந்து அது ஆக்சுவலா அது ரிங்கு கிடையாது, அதுக்கு பேர் வந்து உக்கால் அப்படிம்பாங்க. அது சவுதியில வேலை செய்யறவங்க கிட்டே கேளுங்க, உக்கால் அப்படிம்பாங்க. உக்கால் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அது வந்து ஒட்டகத்தை கட்டி போடுறதுக்காக பயன்படுத்தப்படுற அது கயிறு. அது அதுல இருந்து தான் அகில் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து கூட வந்தது. அதாவது quran ல வந்து அகில் அப்படின்னு சொல்லி வரும்ல, அறிவுக்கு அகில் அப்படிங்கிற அந்த வார்த்தை வரும். அறிவுக்கு ஏன் அகிலுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது அப்படின்னா, அறிவு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை வந்து தடுத்து நிறுத்தக்கூடியது. இப்போ ஒரு நெருப்பு இருக்கு, அதுல கை கொண்டு போய் நம்ம வைக்க போனோம் அப்படின்னா நமக்கு அது எதை இழுத்து பிடிக்கும், நம்மள நம்முடைய அறிவு வந்து தடுக்கும். டேய் முறையா அதை வந்து அறிவு வந்து அந்த நெருப்பை நோக்கி நீ போகாத, அது வந்து சுற்றும் அப்படிங்கும் போது அந்த அறிவு இழுத்து பிடிக்கும். ஸோ அதற்காக அறிவுங்கிற அந்த வார்த்தைக்காகவே அந்த அக்கிலுங்கிற அந்த இது பயன்படுத்தப்படுது. அந்த அக்கிலுங்கிற அந்த சொல் எதிலிருந்து பிறந்தது அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டகத்தை கட்டி போடக்கூடிய அந்த கயிறு தலையில சுத்துவாங்க, அதற்கு பேர் உக்கால் அப்படிம்பாங்க. அதிலிருந்து தான் அக்கிலுங்கிற வார்த்தையே அரபி மொழியில பிறந்தது. ஸோ விஷயம் என்னன்னா, அந்த ஒட்டகத்துடைய கயிறு தான் தலையில கட்டுவாங்க. அது வந்து என்ன போச்சு, இன்னைக்கு ஒட்டகம் மேய்க்கிறத விட்டுட்டு அவங்க BMW car Rolls ராய்ஸ்னு போயிட்டதுனால அது அந்த காலத்து பாரம்பரியமா அது அடையாளத்துக்காக அவங்க என்ன பயன்படுத்துறாங்க, அது ரிங்கு மாதிரி அதை பயன்படுத்துறாங்க. இந்த ரிங்கு யாரெல்லாம் மாட்டியிருக்காங்களோ அவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த கூட்டத்தினர். கல்மணம் படித்த, இரக்ககுணம் இல்லாத, ஒட்டகத்தை மேய்த்துக் கொண்டிருந்த பாலைவனத்தை சார்ந்த நஜிது பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள். இன்னைக்கு அவர்களிடத்துல தான் இன்னைக்கு வந்து அரபுகளுடைய அந்த சவுதியுடைய ஃபுல் நிர்வாகமும் வந்து இருக்கு. இது வந்து நாம வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவோ அவங்களை காயப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லல, இருக்கிறத நம்ம சொல்றோம், அவ்வளவுதான் விஷயம். அப்போ இதை வந்து நீங்க சொல்ற விஷயங்கள் கிராஸ் வெரிஃபை நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த அவுக்காலுங்கிறது என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த ஒட்டக நாடோடிகள் யாரு, அவங்க தான் அங்க ஷைத்தானுடைய கொம்புக்கு சொந்தக்காரர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈராக் வாசிகள் ஒட்டகம் மேய்ச்சாங்களா?
ஈராக் வாசிகள் பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்ச்சாங்க. ஈராக் பாலைவனமா என்ன? அப்போ அது வந்து அது குறிக்காது. அப்போ நஜிதை ரிலேட் பண்றோம்னா நஜிதை ரொம்ப ரிலேட் பண்ண முடியும். அது நிறைய ஹதீஸ்கள் அதுல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜிதுக்கு போருக்கு போனாங்கன்னு புகாரில ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸ்ல நீங்க எடுத்து பாருங்க, எந்த பகுதியில் ரசூலா போரிட்டாங்கன்ட்டு. அப்போ அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னாலே எல்லாமே கிளியர் ஆயிரும். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் நம்ம சொல்லிக்கிறோம். அந்த ஹதீஸ்ல வரும்போது என்ன சொல்றாங்க, நஜிதுங்கிறது உயரமான பிரதேசங்களை குறிக்கும்னு சொல்லி ஒரு வாதம் வந்து வைக்கப்படுது. அந்த நஜிதுன்னு ரசூலா சொன்னதை நஜிதுன்னு பேரா நீங்க எடுத்துக்கூடாது, அதை மீனிங்கா கன்வெர்ட் பண்ணுங்க. நஜிது அப்படிங்கிறது உயரமான பகுதி அப்படின்னு சொல்லி அதை மீனிங்கா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து எடுத்துக்கணுமே தவிர நஜிதுன்னு டைரக்டா அந்த காலத்துல இருந்த பேரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் வைக்கப்படுது. இந்த ஆர்குமெண்ட் வந்து தவறானது. ஏன் அப்படின்னா யமன் வந்து பேரா தான் Allah ரசூலா சொல்றாங்க. அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய மூன்று பேர்கள் என்ன? யமனுக்கு பரக்கத் செய்ய Allah, ஷாமுக்கு பரக்கத் செய்யுங்க. ஷாமுங்கிறது வந்து பேரா தானே பயன்படுத்தப்படுது. ஷாமுங்கிறது ஒரு நாட்டோட பேரா தானே இருந்துச்சு. அப்ப யமனுங்கிறதும் ஒரு நாட்டுடைய பேரா தானே இருந்துச்சு. அப்ப நஜிதுங்கிறதும் நாட்டுடைய பேரா தானே எடுக்கணும். அப்ப அதை ஏன் மீனிங்கா கன்வெர்ட் பண்ணி நஜிதுன்னா உயரமான பகுதி, அப்ப உயரமா இருக்கிற பகுதி எல்லாமே நஜிது, அப்ப அந்த அடிப்படையில் எத்தனை நஜிது இருந்ததுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி இது ஏன் தேவையில்லாம குழப்பத்தை ஏற்படுத்தணும்? அதுல இன்னும் கூடுதல் விவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அங்க என்ன சொல்றாங்க, அங்க இருந்த மக்கள் எங்களுடைய நஜிதுன்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எங்க நஜிதுக்கும் துவா செய்யுங்கும் போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் போது எங்களுடைய நஜிதுன்னா எதை குறிக்கும்? அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஹிஜாஸுக்கு கிழக்குல இருக்கக்கூடிய அந்த நஜிது தானே குறிக்கும். அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கும் போது அப்புறம் வேற மாதிரி எல்லாம் அறிவிச்சிருப்பாங்க. எப்படி எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து அங்க ஈராக் வாசிகள் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப ஈராக் வாசிகள் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரே நஜிதுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி. இப்படி ஈராக் வாசிகள்னு சொல்லி பயன்படுத்தணும்ல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க பயன்படுத்தாமலே மக்கள் கேட்டாங்கன்னா அப்ப மக்கள்லாம் யாரு? மக்கள்னாலே இவங்க தான். மக்கள்னாலே மதீனாவாசிகளை தான் குறிக்கும். அங்க லோக்கல்ல இருக்கிற மக்கள் நம்முடைய நஜிது அப்படிங்கும்போது அதை தான் குறிக்கும். அதுக்கு சுத்தியும் நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கோம். நபிசுல்லாஸ்லாம் கை காட்டினது ஒண்ணு, ஒட்டகத்தை மேய்ப்பாங்கன்னு சொன்னது ஒண்ணு, நபிசுல்லாஸ்லாம் போரிட்ட பகுதிகளில் நஜிது வருதுங்கிறது ஒண்ணு, ஆயிஷா வீட்டிலிருந்து கிழக்குல பார்த்தது ஒண்ணு, மக்கள் வந்து நம்முடைய நஜிதுன்னு சொல்றது ஒண்ணு. பெயர் சொல்லாக வந்து சொல்லப்பட்டதை பெயராகவே தான் பார்க்கணுமே தவிர அதை மீனிங்கா கன்வெர்ட் பண்ணி ஐஸ்லாந்து அப்படின்னா ஐஸ்லாந்துன்னா ஐஸ் இருக்கிற ஊர் அப்படின்னு மீனிங் எடுத்துக்கூடாது. ஐஸ்லாந்துன்னு ஒரு ஊர் இருக்கு, அதோடைய பேர் தான் ஐஸ்லாந்துன்னு எடுத்துக்கணுமே தவிர ஐஸ் வந்து காஷ்மீர்லயும் இருக்கும், அது வந்து இதுவும் ஐஸ் பனி நிறைந்த பூமி அப்படின்னு சொல்லி எடுத்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. பனி நிறைந்த பூமினா அப்ப எதுவா இருக்கும்? சுவிட்சர்லாண்டா இருக்குமா, காஷ்மீரா இருக்குமா, ஹிமாலயா நேபாளா இருக்குமான்னு சொல்லி சுத்த விடுறது. இப்படி வந்து சுத்த விடக்கூடாது. ஐஸ்லாந்து அப்படின்னா ஐஸ்லாந்துன்னு ஒரு ஊர் இருக்கா, அந்த ஊரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டியே சொன்ன ஒரு விஷயத்தை சுத்த விடக்கூடாது இல்ல. சோ இதெல்லாம் வச்சு அதெல்லாம் பார்க்கும்போது இது நஜிது தான் அந்த பகுதி அப்படிங்கிறது காட்டுது. அப்போ நஜிது பகுதியில் ஏற்பட்ட அந்த ஷைத்தானுடைய கிளர்ச்சி எது, ஷைத்தானுடைய காலகட்டம், ஷைத்தானுடைய தலைமுறை எது அப்படிங்கிறது, அது ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம் அப்படின்னா, அந்த நான் சொன்னல மேல வந்து அந்த முதல்ல நம்ம அந்த ஹதீஸ் பார்த்தோம்ல, ஜெருசலத்துடைய அதாவது பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவுடைய வீழ்ச்சிக்கான நேரமாகும். இந்த ஹதீஸும் இந்த ஹதீஸும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இது ரெண்டும் இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம் இன்ஷால்லா. அது எப்படி ஒன்னோட ஒன்று தொடர்பு இருக்கு அப்படிங்கறத இன்ஷால்லா அது விளக்கும். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து நம்ம வந்து தெளிவு செய்யறோம். என்ன அப்படின்னா, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இந்த பகுதி அப்படிங்கிறது அந்த ஹதீஸுடைய விளக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அந்த முன்னறிவிப்பு எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த ஹதீஸிலுடைய அந்த சொல்லப்படுற அந்த ஷைத்தானுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த தர்காவுக்கு செல்லக்கூடிய அந்த சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்கள், இந்த நல்லவங்களுடைய அந்த பெரியார்களுடைய அடக்கஸ்தலங்கள், இது எல்லாமே வந்து வழிபாட்டுக்குரிய அந்த இடங்களாக ஆக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, Mohammed பின் அப்துல் வஹாப் அப்படின்னு இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து அவருடைய பேர் வந்து Mohammed வஹாப், அப்துல் வஹாபுடைய மகனான Mohammed அப்படிங்கிறது அவருடைய பேர். ஆனால் அவரை குறிப்பிடுறது எப்படி குறிப்பிடுவாங்கன்னா வஹாபி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஏன் அவரை பின்பற்றுபவர்களை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா வஹாபி அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவருடைய பேர் Mohammed இல்லை, முகம்மதி அப்படின்னு சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா பேரை வச்சு அவரை வந்து என்ன அட்ரஸ் பண்ணுறாங்க, வஹாபி அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வராங்க. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாருங்க சைத்தானுடைய காலகட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இதுதான். ஏன் அப்படின்னா பாருங்க, தர்கா இது மாதிரியான பெரியார்கள் எல்லாம் கண்ணியப்படுத்திட்டு வந்து இஸ்லாத்தில் உள்ளது தான், அப்போ இவங்க இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ அதன் காரணமாகவே quran ஹதீஸ் பேசக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அப்போ இந்த quran ஹதீஸ் அடிப்படையில் இந்த தர்கா வழிபாட்டை எதிர்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது நஜிதே இது கிடையாது, இது வந்து வேற பகுதியை குறிக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்ற மாதிரி ஷைத்தானுடைய வேலை அப்படின்னு சொல்லி இந்த தர்காவை இடிச்சது ஷைத்தானுடைய வேலை கிடையாதுங்கிறதும் உண்மை. அதே மாதிரி இதுதான் அந்த நஜிது அப்படிங்கிறதும் உண்மை. அப்போ உண்மை எங்க இருக்குன்னா வழக்கம் போல நடுவில் இருக்கு. ஒரு இந்த பக்கமும் இவங்களுக்கும் இல்லை இவங்களுக்கும் இல்லை. இந்த ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட் எடுத்துங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் தான் வந்து ஆட்சி செய்வதற்கு தகுதியானது அப்படின்னு ஷியாக்களுடைய வாதம். இது இவங்களுடைய பேச்சு. இவங்களுடைய பேச்சு என்ன அப்படின்னா, இல்ல இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினருக்கு அந்த இது கிடையாது அப்படின்னு சொல்லி சுன்னிக்களுடைய வாதம். அப்போ உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடையாது தான். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது, தகுதி இருக்கும்னு சொல்ல முடியாது, அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது இந்த வாரிசு முறை ஆட்சி இருக்குல்ல, அதுவே கூடாதுங்கிறது தான் இஸ்லாத்துடைய அடிப்படையை தவிர, இவர்கள் என்ன பண்றாங்க, இப்போ சுன்னி அதாவது ஷியாக்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க இல்லையா, அது எப்படி ஒரே குடும்பம் ஆட்சி பண்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு மட்டும்தான் தகுதின்னு சொல்லி நீங்க எப்படி சொல்லலாங்கிறாங்க. ஆனா அதே சமயம் இவங்க என்ன பண்றாங்க, ஒரே குடும்பத்துடைய ஆட்சியை வந்து என்ன பண்றாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அந்த ஒரு குடும்பம் வந்து சவுதுடைய அந்த மன்னர் சவுதுடைய அந்த குடும்பம் ஆட்சி செய்யறதை சப்போர்ட் பண்றாங்க. அப்ப இதை விட பார்க்கும்போது இதை பெட்டர்னா சொல்லணும்ல. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர் சவுதுடைய குடும்பம் ஆட்சி செய்வது சிறந்ததா, இல்ல இந்த மார்க்கத்தை வந்து கொண்டு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் ஆட்சி செய்வது சிறந்ததா? ஆனா உண்மை என்னன்னு கேட்டா ரெண்டுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஃபேமிலியும் ஆட்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இந்த ஹதீஸுடைய விஷயத்திலையும் சைத்தானுடைய காலகட்டம்ங்கிறது இந்த Mohammed பின் அப்துல் வஹாப் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கொண்டு வந்த அந்த சீர்திருத்தம் இருக்குல்ல, அதை குறிப்பிடாதுங்கிறதும் உண்மை. அதே சமயம் ரியாது தான் நஜிதுங்கிறதும் உண்மை. அப்போ எது உண்மை, எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து வீழ்த்தினதை வந்து நிறைய அந்த காலத்துல வந்த முற்கால அறிஞர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு வருத்தத்தோட பதிவு செய்வாங்க. அப்போ அந்த நேரத்துல இப்போ இருக்கக்கூடிய அந்த வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்த ஆட்சியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஆலிம்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஒரு கிலாஃபத்தா, அது உளுந்ததுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க, அது வச்சு அது இருந்ததுக்கு பேர் ஒரு கிலாஃபத்து, தர்கா வழிபாடு இருந்தது, சூஃபிசம் வந்து தலை தூக்கி இருந்தது, அங்க வந்து டான்ஸ் இருந்தது, இசை கச்சேரிகள் இருந்தது, இது மாதிரியான அனாச்சாரங்கள் நடந்தது. அது இஸ்லாத்தின் பேரில் இருந்த களங்கம், அது தொடச்சதுக்கு நீங்க சந்தோஷம் தான் படணும், அதை ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுலயும் உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அது கிலாஃபத்து கிடையாதுங்கிறது உண்மை. அதே சமயம் அது துடைச்சி எறியப்பட்டதுக்கு வருத்தப்படணும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் அனைவரும் ஒற்றுமையா இருந்தாங்க. அதாவது எப்படி மோசமா இருந்தாலும், செயல்கள் மோசமா இருந்தாலும் அவங்க எப்படி இருந்தாங்க, ஒற்றுமையா இருந்தாங்க. இப்போ முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருந்தாங்கல்ல, அப்ப அதனால என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் மேல எதிரிகள் வந்து அட்டாக் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த பிரிட்டனுடைய அந்த ஆதிக்கமே பாத்தீங்கன்னா முழு உலகத்தையும் அவங்க வந்து ஆட்சி பண்ணாங்க. ஆனா ஒரு காலகட்டத்திலையும் உஸ்மானிய கிலாஃபத்தோட எந்த சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு சக்தி என்ன இருக்கல. அவங்களால வந்து உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து இருக்கல. ஏன் அப்படின்னா முஸ்லிம்களுடைய அந்த ஒற்றுமை. அதாவது இவ்வளவு பெரிய ஒரு muslim சாம்ராஜ்யம் இருக்கும்போது எல்லா muslim ஆண்களும் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவர்கள் வந்து இஸ்லாமிய கலீஃபா வந்து போருக்கு அழைத்தால் இராணுவத்தில் போய் சேருவது இஸ்லாத்துடைய கடமைகளில் ஒன்றுன்னு நினைச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து கட்டாய கடமை அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ராணுவ பலம் மிக பிரம்மாண்டமா இருக்கும். அதாவது ஒரு களத்துல வந்து சில ராணுவர்கள் வீரர்கள் இருந்தாலும் ஆனா பேக்கப்ல இருக்கிற வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு ஆணும் எப்படிப்பட்டவன், ராணுவ வீரனுடைய அந்த இடத்தை நிரப்பக்கூடியவனா இருந்தான். அதே வெள்ளைக்காரர்கள் பாருங்க, இந்த முதலாம் உலக போர் இரண்டாம் உலக போர்ல கூட வீட்டுல இருந்து அவங்க தூக்கிட்டு தான் வந்து சண்டைக்கு கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. வீட்டுல இருக்கிற ஆண் குழந்தைகளை தூக்கிட்டு வந்து தான் சண்டைக்கு வலுக்கட்டாயமா கூட்டு வந்தாங்களே தவிர மன விருப்பத்தோட யாரும் வந்து சண்டை போடல. ஆனா முஸ்லிம்கள் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒன்றுபட்ட ஒரு தலைமை இருக்கும் போது வெளியில் இருக்கிற எதிரி அடிப்பதை அவர்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அந்த ஆபத்துகளிலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாக ஒரு தாய்ங்கிற ஒரு அந்தஸ்துல அந்த உஸ்மானிய கிலாஃபத் இருந்தது. அது இல்லாததனால் நமக்கு இன்னைக்கு ஏற்படுற இழப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சிரியால அடிக்கிறாங்க. சிரியால ஒரு சின்ன அமெரிக்காவுடைய படைகள் வந்து அடிக்கிறாங்க. ஆனா ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு muslim விரும்பினா கூட அவனால சப்போர்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா பாஸ்போர்ட் வேணும், விசா வேணும், அவன் நாட்டிலிருந்து அனுமதி வாங்கணும், எல்லை தாண்டி போக முடியாது. அப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் அடி வாங்கினா பாகிஸ்தான்ல இருந்து போக முடியாது. சைனால ஒருத்தர் அடி வாங்கினா நாம இங்க போய் இப்போ சைனால உய்கர்ல முஸ்லீம்கள் சித்திரவதை செய்யப்படுறாங்க, இப்போ நாம போக முடியுமா? நீங்க டூரிஸ்டா ஒரு ஆள் தான் போக முடியுமே தவிர பல்கா போக முடியாது. ஸோ ஒன்றுபட்ட ஒரு சாம்ராஜ்யம் இருந்தா முஸ்லிம்களுடைய உலக நலன்கள் பாதுகாக்கப்படும். புரியுதுங்களா? அந்த ஆட்சியாளர் செய்யற தீமை தனின்னு வச்சுங்க, அந்த ஆட்சியாளர் அடக்குமுறை செய்வார், அவர் அநியாயமா நிறைய பண்ணுவாரு, அதோடைய தீமைகளுடைய விளைவுகள் ரொம்ப கம்மி. ஆனா இதோடைய கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டது. ஸோ அதனால உஸ்மானியா கிலாஃபத் வீழ்ந்தது வந்து முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ கிலாஃபத்து ஒன்று இருந்தது, உஸ்மானிய கிலாஃபத் ஒரு பேரளவுக்கு இருந்தாலும் அதை சரி பண்றதுக்கு உண்டான ஒரு வாசல்கள் எப்பவுமே திறந்திருக்கும். ஒரு கவர்மெண்ட் இருக்குது, எப்பயாவது ஒரு நல்ல ஆட்சியாளர் அதுக்கு வந்துட்டாரு அப்படின்னா அது வந்து ஒரு மறுபடியும் என்ன ஆயிரும், அது வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துட முடியும். உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா பனு உமையாக்களுடைய மோசமான ஆட்சி, யசீதுக்கு அப்புறம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் போன்ற சைத்தான்கள்லாம் ஆட்சி பண்ணாங்க. அப்போ இந்த ஆட்சி காலகட்டத்தில் தான் ஒருத்தர் யார் வரார், உமர் பின் அப்துல் அசீஸ் வராரா இல்லையா? அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்த அப்புறம் என்ன நடக்குது, அந்த ஒரு வருடம் 2 வருடம் ஆட்சியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இஸ்லாமிய உலகம் சந்திக்குது. அப்போதான் வந்து அலி ரலியல்லாஹு வந்து மிம்பர்ல திட்டக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் மாத்தி ரெண்டாவது குத்பா வந்து சஹாபாக்கள் அனைவருமே புகழக்கூடிய ஒரு குத்பா வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் வந்து எப்போ இருந்தாலும் மறுபடியும் கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு வாசல் வந்து ஒரு உஸ்மானிய கிலாஃபத் இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒன்றிணைக்கிறது முடியாத ஒரு காரியம். இப்போ போய் ஈரானும் ஈராக்கும் ஒன்னா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் ஒன்னா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து சவுதியையும் கத்தாரையும் ஒன்னா சேர்த்த முடியுமா? இல்ல யமனையும் சவுதியும் ஒன்னு சேர்த்த முடியுமா? அப்ப அதற்குண்டான வாசலே இல்லாம அது மிகப்பெரிய ஒரு பிரிவினைக்கு வந்து அது விதையா போச்சு. இந்த பிரிவினை நிகழ்ந்த ஒரு சம்பவம் இருக்குல்ல, இந்த muslim உம்மத்து உடஞ்சி கொலாப்ஸ் ஆச்சு இல்ல, இதுதான் ஷைத்தானுடைய காலகட்டம். இது ஷைத்தானுடைய தலைமுறை உருவான காலகட்டம்ங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாற்றம் தான் இஸ்லாமிய உலகம் 1400 வருடங்களாக பார்க்காத புது மாற்றமாக இருந்தது. ஸோ இஸ்லாமிய உலகத்தில் நடந்த மிகப்பெரிய மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதோடைய தீங்கு தான் இன்னைக்கு வந்து முஸ்லிம்களுடைய இவ்வளவு பெரிய ரத்தம் ஓட்டப்படுறதுக்கு காரணமா இருக்கு. ஸோ இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட ஷைத்தானுடைய காலகட்டம் சொல்லி இம்ரான் ஹுசேன் அவங்க விளக்கம் சொல்றாங்க. இப்ப நாம பார்த்த வரைக்கும் இது சரியான ஒரு விளக்கமா படுது. ஏன்னா இந்த தீமையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய தீமையா பார்த்தாங்கன்ட்டு. அந்த வஹன் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, உணவு தட்டை நோக்கி மக்கள் வந்து அழைக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வரும், உங்களை வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வருவாங்க அப்படின்ட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த காலகட்டம்ல வந்து நாம வந்து மைனாரிட்டியா இருப்போமா அப்படின்னா, அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வால்யூம் பெருசா தான் இருக்கும், ஆனா உங்களுக்கு வந்து வஹன் ஏற்பட்டு விடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களும் என்ன ஒத்துக்கிறாங்க, இந்த ஹதீஸுடைய காலகட்டம் இதுதான் ஒத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து எதிரிகள் வந்து திரள்றாங்க, பயம் இல்லாம திரள்றாங்க. ஒரு சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம மேல அட்டாக் வருவாங்களோ, பாஞ்சிட்டு வருவாங்களோ, அது மாதிரி வர்றாங்கிறாங்க. இப்போ இந்த நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன? வஹனுங்கிறது ஒரு காரணம். அந்த வஹனுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, muslim வால்யூமா இருக்கும், ஆனா பவுண்டரிஸுக்குள்ள அடைஞ்சிருக்கும். இந்தியா muslim இந்தியாவில் மட்டும்தான் இருக்க முடியும், வெளியே எங்கேயும் போய் பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்ய முடியாது. பாகிஸ்தானுடைய muslim வேற எங்கேயும் போய் உதவி செய்ய முடியாது, ரஷ்யாவில் இருக்கிற muslim வேற எங்கேயும் போய் உதவி செய்ய முடியாது. அப்போ இந்த கட்டங்களா பிரிச்சு அந்த கூண்டுகளுக்குள் நாம் அடைக்கப்பட்டோம்ல, இந்த நிகழ்வு தான் உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்த ஒரு நிகழ்வு. அதற்கப்புறம் தான் உஸ்மானிய கிலாஃபத்தை துண்டு துண்டா பண்ணி ஈரானு தனி, ஈராக்கு தனி, எகிப்து தனி, ஆப்கானிஸ்தான் தனி, இப்படி வந்து பிரிச்சு பிரிச்சு பண்ணாங்க. இன்னைக்கு இப்போ பாத்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போர் வந்தாலும் ஈஸியா வந்து யாரு ஜெயிக்கிறா? எதிரிகள் ஜெயிச்சிடறாங்க. ஆப்கானிஸ்தான் போனாங்க, அடிச்சு துவம்சம் பண்ணாங்க, நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா இவர்களுடைய டெக்னாலஜிக்கு முன்னாடி இந்த சின்ன கூட்டத்தினால தாக்கு பிடிக்க முடியல. ஈராக்குக்கு போறாங்க, அமெரிக்கா அடிக்குது, ஒன்னும் முஸ்லீம்களால் பண்ண முடியல. ஏன்னா அமெரிக்காவுடைய ஹை டெக்னாலஜி வெப்பன்ஸ்க்கு எதிராக சின்ன ஈராக்கி கூட்டம் தாக்கு முடிக்க முடியல. ஒரு உம்மத்தா ஒருங்கிணைச்சு இருக்கும் போது நாம என்ன பண்ண முடியும்? அவர்களை எதிர்த்து நம்மளால ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு வாசல் இருந்தது, ஆனா அதுக்கு இல்லாம போனதுனால என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு வந்து இந்த வகனுக்கு உண்டான அந்த எலிஜிபிலிட்டி நம்ம வந்துட்டோம். சின்ன கூட்டம் பயப்படுது, சின்ன முஸ்லீம்களுடைய கூட்டம் உயிர் பயம் வந்து அவங்க பயப்படுறாங்க. அதனால மோதுறதுக்கு யாரும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சும் பார்க்கும்போது இந்த ஹதீஸோடைய மீனிங் இதுவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரியுது. மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், அதுல வந்து நம்ம ஒன்றும் யாருமே அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து quran ஹதீஸ்ல வந்து கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு. எனக்கு ஒரு கருத்து இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறதுல நியாயம் இருக்கு. அது உங்க கருத்தை நீங்களும் வந்து நீங்க வந்து எடுத்து சொல்லலாம். அது வந்து நாம வந்து அதை வந்து தடுக்க முடியாது. இதுதான் கருத்துன்னு ஃபைனல் வந்து யாருமே பண்ண முடியாதுங்கிறதா உண்மை.